முத்துகிருஷ்ணன், உங்களுடைய பார்வை என்ன? ஒரு ஒரு ஸ்டேட்டை நடத்தணும் அப்படின்னா ஒரு கண்ட்ரிக்கு வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையின் அடிப்படையில இது போன்ற முன்னெடுப்புகளை எடுக்கதானே செய்யணும். எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சா நாடு எப்படி வளரும்னு கேக்குறாரு.
நிச்சயமாக ஒரு முக்கியமான டிபேட் தான் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதலில் நாம் வந்து இந்த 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 வளர்ச்சி குறித்த டிபேட்டை எல்லாம் நிறைய நான் பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன்.
ம்
நான் அடிப்படையில் நான் வந்து வியூவர்ஸுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, யானைமலை தொடங்கி மேலூர் வரையான இந்த பகுதி மதுரை மாவட்டத்தினுடைய மிக பசுமையான பகுதி, எந்நேரமும் பச்சை பசேலென காட்சியளிக்கக்கூடிய பகுதி. பெரியார் பாசன கால்வாயினுடைய உத்தரவாதமான நீரின் அடிப்படையில் முப்போகம் விளையக்கூடிய தொகுதி. எங்கு பார்த்தாலும் ஏறக்குறைய ஒரு தஞ்சை நிலப்பரப்புக்கு போனது போல் யானைமலையில் தொடங்கி அங்கே சிங்கமுனேரி வர, துவரங்குறிச்சி வர ஒரு பச்சை பசேல் நிலப்பரப்பு, உத்தரவாதமான நீர் இருக்கக்கூடிய முப்போகம் விளையக்கூடிய இடம். இப்படி இடங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அரிட்டாபட்டி என்பது இதிலிருந்தும் மிக வித்தியாசமான ஒரு இடம். நான் பசுமை நடை என்கிற ஒரு அமைப்பை வைத்திருக்கிறேன். மதுரையில் இருக்கக்கூடிய தொல்லியல் சின்னங்களை நோக்கி நாங்கள் கூட்டம் கூட்டமாக பொதுமக்களை பதினைந்து ஆண்டுகளாக அழைத்து செல்கிறோம். நாங்கள் போய் பார்த்து அதிசயித்த ஒரு இடம்தான் அரிட்டாபட்டி. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாங்கள் அங்கே சென்றபோது அந்த ஊர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை அளித்தது. அந்த ஊரினுடைய தன்மையை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யானைமலையிலிருந்து ஆரம்பித்து மீனாட்சிபுரம் அப்படியே அந்த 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 மலைத்தொடர் இருக்கு இல்லையா, இந்த மலைத்தொடர் முழுவதிலும் ஊற்றுக்கள் இருக்குது. இந்த மலையடிவாரத்தில் ஏராளமான ஊற்றுகள் இருக்கிறது. இந்த ஊற்றுகளிலிருந்து நீர் எடுத்துத்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம திருவிழாக்களும் நடக்கும். அதே வேளையில் அரிட்டாபட்டி எத்தகைய ஒரு அதிசய பூமி என்றால், அரிட்டாபட்டி பகுதி முழுவதிலும் நெல் விளையும். ஆனால் அந்த நெல்லுக்கு அவர்கள் ஒருபோதும் தண்ணீர் பாய்ச்சியது இல்லை. அந்த நெல் எல்லாம் அங்கே அந்த மண்ணில் அடிக்கிற ஊற்றிலிருந்து விளைகிற நெல்.
ம்
நான் உலகம் முழுக்க பயணிச்சிருக்கேன், பல்வேறு நாடுகளுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய வேளாண்மை முறைகளை பார்த்திருக்கிறேன். தண்ணீரே பாய்ச்ச வேண்டியதில்லை, அது தானாக விளையும் என்கிற இடம் அரிட்டாபட்டியில் மட்டும்தான் நான் அதை பார்த்தேன்.
ஓகே.
நான் அதை பார்த்து அதிசயித்து போனேன்.
இத்தகைய நில அமைப்பும் பல்லுயிர் பெருக்கமும் இருக்குன்னு சொல்றீங்க.
அதை அப்போ கூட நான் அதை நம்பலை. அதற்கு
அது அதுல வந்து மறு ஆய்வு செய்து பாதிக்கப்படாத இடங்கள்ல இந்த வேலையை நடத்தலாமேன்னு சொல்றாங்களே.
ஆமாம் இல்லை, அதுதான் நீங்கள் வந்து யானைமலை தொடங்கி அப்படியே நீங்கள் கிடாரிப்பட்டி வரை, கிடாரிப்பட்டி எங்கே இருக்குன்னா அழகர் கோயில் மலை கிட்ட இருக்குது. இந்த ஒட்டு மொத்த பகுதியுமே இந்த பல்லுயிர் பெருக்கத்திற்கான பகுதி தான். அரிட்டாபட்டியை தமிழ்நாடு அரசு ஒரு ஒரு பயோடைவர்சிட்டி வில்லேஜாக தமிழகத்தின் ஒற்றை கிராமமாக அறிவித்திருக்கும் பட்சத்திலும், நான் அதான் இந்த பேச்சை தொடங்கும் போது சொன்னேன், மேலூர் வரை மட்டுமில்லை சிங்கமுனேரி வரை இது உத்தரவாதமாக நெல் விளைகிற பூமி, உத்தரவாதமாக மூன்று போகம் நெல் விளைகிற பூமி. அப்போ உத்தரவாதமாக தண்ணீர் இருக்கிறது, உத்தரவாதமான விவசாயம் இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் ஏராளமான தரிசு நிலங்கள் இருக்கு, கரிசல் நிலை இருக்கு, மழை பெய்தால்தான் பெய்தால்தான் விளையும் என்கிற நிலை இருக்கு. ஆனால் இங்கே உத்தரவாதமான தண்ணீர் இருக்கிறது, உத்தரவாதமான விளைச்சல் இருக்கிறது. ரொம்ப அடிப்படையாக இதை நீங்கள் பாஜக, திமுக இந்த இந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் நான் போகலை, நிறைய அதை பற்றி பேசிவிட்டார்கள். என்னை பொறுத்தவரை என்னிடம் இருக்கக்கூடிய கேள்வி, நாம் இன்றைக்கு உணவில் தன்னிறைவை அடைய வேண்டும் என்றால் இத்தகைய பசுமை வெளிகள், இத்தகைய முப்போகம் உத்தரவாதமாக விளையக்கூடிய நிலங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். சைனாவிடம் போய் நாம் தாமிரம் வாங்கக்கூடாது, டங்ஸ்டன் வாங்குவது பெரிய கேவலம் என்றால் நாளை நாம் சீனாவிடம் போய் அரிசிக்கும் கோதுமைக்கும் கையேந்தி நிற்பதை நிற்கும் நிலை வருவதை நம்ம எப்படி எப்படி பார்க்க வேண்டும்? அப்போ நம்ம அதுக்கு சோத்துக்கு போய் அவங்கக்கிட்ட நிற்க போகிறோமா? சோத்துக்கு நம்ம நாளைக்கு வெளியே போய் கையேந்த போகிறோமா? அப்போ இன்றைக்கு நீங்கள் ஏராளமான திட்டங்கள் இப்படியான பசுமையான இடங்களில் நடைபெறுகிறது என்பதை நாம் கோடிட்டு பார்க்க வேண்டும்.
ஏன் இந்த பிரைமரி செக்டாரை பெருசா ஒன்றிய அரசு கருதுறது இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள்ல ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கும் ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது.
நிச்சயமாக
இன்னைக்கு வந்து பயோடைவர்சிட்டி கன்சர்ன்ல இதே மாதிரி விளையக்கூடிய பூமியில இந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு மறுபடியும் மக்கள் கிட்ட இருந்தும் மாநில அரசு கிட்ட இருந்தும் எதிர்குரல் வந்திருக்கு.
ஆமாம், பரந்தூர் உள்ளிட்டு பரந்தூர் விமான நிலையம் உள்ளிட்டு
அப்ப ஏன் இந்த பிரைம வேளாண் சார்ந்த இந்த பிரைமரி செக்டாரை ஒரு பெரிய பொருளாக ஒன்றிய அரசு ஏன் எடுத்துக்கிறது இல்ல? மற்ற வளர்ச்சி திட்டங்களுக்காக அதை ஏன் சமரசம் செய்ய நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஏனென்றால் நீங்க நீங்க விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயத்துக்கு பாஜக என்ன மதிப்பளிக்கிறது என்பதை ஓர் ஆண்டு முழுவதிலும் இந்த
அதுக்கு தான் தொள்ளாயிரம் பேர் செத்தாங்களா டெல்லியில. பதிமூணு மா
வரேன் வரேன்.
உலகத்தையே வியக்க வைத்த ஒரு விவசாய போராட்டம் நமக்கு நிரூபித்தது. ஒரு ஆண்டு முழுவதிலும் ஒரு விவசாய போராட்டம் நிலைந்தது. லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில் அந்த சட்டத்துக்கு எதிராக முற்றுகையிட்டார்கள். ஆனால் ஓர் ஆண்டு முழுவதிலும் ஒரு அரசு என்ன செய்தது அல்லது விவசாயிகளை எப்படி நடத்தியது அப்படின்றத நம்ம பார்த்தோம். எப்படி அவங்க அவங்க மேலே எப்படி அவங்க வந்து வன்முறை உள்ளிட்ட பிரயோகங்களை செய்தார்கள்.
தொள்ளாயிரம் பேர் செத்தாங்க, தொள்ளாயிரம் விவசாயிகள் செத்தாங்க ரோட்ல விழுந்து.
அப்ப விவசாயிகளிடமிருந்து நீங்கள் எந்த விதத்திலும்
எதற்காக போராடுகிறார்கள் முக்கியம் இல்லை, அவர் விவசாயிகளே இல்லைன்னு தான் சொல்றோம் நாங்க.
ம்
ஆமா சார், நீங்க அவங்க சொன்ன கோரிக்கையை பரிசீலனை
ஆமா, இது அதானிக்கு அம்பானிக்குமான
அது நீங்க
செஞ்சீங்களா?
அரசாங்கம் தானே நடத்துறோம் நம்ம.
சொல்லுவீங்க சார், நீங்க சொல்வதை
விவசாயிகள் சொன்னாதான் உங்க
அதானி,
ஏற்க வேண்டிய
காது
அம்பானி, அனில்
அவசியம் எனக்கு இல்லை.
கேட்காதுன்றாங்க.
அகர்வால் போதும்.
இந்த அணுகுமுறை தான் இந்த அணுகுமுறை தான் டங்ஸ்டன்லயும் தமிழ்நாடு மீது காட்டுறீங்க.
ஏனென்றால் பாஜகவென்றாலே அது பொய் பேசக்கூடிய ஒரு கட்சி என்பதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அப்ப இன்னைக்கு விவசாயிகளிடமிருந்து நீங்கள் எலக்டோரல் பாண்டில் பணம் பெற முடியாது, கார்பரேட்டிடமிருந்தான் பணம் பெற முடியும். பாஜக கடந்த பத்தாண்டுகளில் இந்த எலக்டோரல் பாண்டுகளின் வழியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனிங் கம்பெனிகளிடம் பெற்ற தொகையை நீங்கள் கணக்கிட்டால் உங்களுக்கு பாஜகவினர் ஏன் இத்தகைய மைனிங் விஷயத்தில் இவ்வளவு துடிக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஓப்பன் சோர்ஸாக இன்னைக்கு எலக்டோரல் பாண்ட் டேட்டா
ம்
அதான்
இருக்கு. அதில் எத்தனை கனிம வள நிறுவனங்களிடம் இவர்கள் பணம் பெற்றிருக்கிறார்கள் என்று நாம் ஒரு விவாதத்தை வைத்தால் புள்ளி விவரங்களோடு நான் பேச தயார். அது ஒரு தனி தலைப்பு, நான் அதற்குள் போக விரும்பவில்லை. அப்ப விவசாயிகளிடமிருந்து நீங்கள் விவசாயிகளை எவ்வளோ இலக்கணமாக பார்க்கிறீர்கள் அல்லது
சரி,
நீங்க அதுக்கு திமுக பேனர்லயே வரணும்.
விவசாயிகளுடைய குரலை நீங்கள் எவ்வளோ அவமதிக்கிறீர்கள். இன்றைக்கு திமுகவை விட்டு விடுங்கள், நீங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அங்கே ஜனவரி ஏழாம் தேதி ஒரு லட்சம் விவசாயிகளை திரட்டி நரசிங்கம் மலையடிவாரத்திலிருந்து தல்லாகுளத்தில் இருக்கக்கூடிய தந்தி ஆபீஸ் வரை ஒரு ஊர்வலத்தை இன்று மதியம் விவசாயிகள் சங்கம் அறிவித்திருக்கிறது. ஒருபோக விவசாயிகள் சங்கம் அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் கட்சியெல்லாம் விடுங்க, இன்னைக்கு ஒரு லட்சம் பேரை நாற்பத்தெட்டு கிராமங்களில் திரட்டி அந்த மக்கள் மத்திய அரசு அலுவலகம் நோக்கி நாங்கள் ஒரு ஊர்வலமாக நரசிங்கம்பட்டியிலிருந்து இங்கே வரப்போறோம் என்றார் என்றால் இந்த கோபத்தின் நியாயத்தை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு அன்ரெஸ்ட் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி சரி ஓகே
இந்த மக்கள் தங்களுடைய ஒற்றை வாழ்வாதாரத்தை இழக்க விரும்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க இன்னைக்கு போய் பாருங்க, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற இந்த இந்த மைனிங் மாஃபியாக்களுக்கு தாரை வார்க்கப்பட்ட மாநில மாநிலங்களுடைய நிலைமை என்னன்னு நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதையெல்லாம் பயணித்திருக்கிறேன்.
சரி ஓகே மக்கள்.
நான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.